Indraiya Punithar Steven நாட்டு புனித பிரிஜெட் சிறுவயது முதலே இயேசு கொடுத்த காட்சிகள் வழியாக பல்வேறு உண்மைகளை இறைவன் வெளிப்படுத்தினார். 14 வயதில் திருமணம் முடித்த இவரின் கணவர் இவரை நல்விதமாக பார்த்து கொண்டார். இவருக்கு 4 ஆண் குழந்தைகளையும் 4 பெண் குழந்தைகளையும் கொடுத்தார். கணவரின் இறப்பிற்கு பின் 8 குழந்தைகளையும் சிரமப்பட்டு கரை சேர்த்தார். பின் ஒரு சபையை நிறுவி இறைவேண்டலிலும் நோன்பிலும் நிலைத்திருந்தார். இவர் நிறுவிய சபை கடனில் மூழ்கிய போதும் அதை பொறுமையாக ஏற்றி சரித்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: தோல்விகளை கண்டு துவண்டு விடாமல் இறை வழி செல்வோம்.